ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டு ஸ்டைலில் எப்படி புளி சித்ரண்ணா பண்ணுறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. ஆயிலில் கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதுன்னே கொஞ்சம் கடலைப்பருப்பு அப்புறமா வேர்க்கடலை சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டு பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா வெங்காயம் அப்புறம் கருவேப்பிலை வரமிளகாய் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. அப்புறமா ஒரு நாலு தக்காளி சின்ன சைஸ் தக்காளி வெட்டி வச்சதை ஆட் பண்ணியாச்சு. அது கூடவே கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறமா அது கூடவே கொஞ்சம் காரத்துக்கு வரமிளகாய் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன், மிளகாத்தூள். அப்புறமா கொஞ்சம் அரை டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். இதெல்லாம் நல்லா சே கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வரணும். நல்லா கிரேவி மாதிரி வந்ததுன்னே இந்த மாதிரி இந்த கன்சிஸ்டன்சிக்கு வரணும். வந்ததுன்னே நான் ஒரு சின்ன எலுமிச்சை எலுமிச்சை பழம் சைஸ் அளவுக்கு புளி வந்து கரைச்சி வச்சுக்கிட்டேன். அந்த க புளியை வந்து இது கூட மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிட்டேன். கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஆயில் பிரிஞ்சு வரணும் சைடில். அந்தளவுக்கு நம்ம நல்லா கிளறிக்கணும். அவ்வளோதாங்க, இந்த அளவுக்கு வந்தால் போதும். இது கூட வடித்து வச்ச சாதத்தை போட்டு மிக்ஸ் பண்ணால் சுவையான சித்ரண்ணா புளி சித்ரண்ணா ரெடி. இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. ஒயிட் ரைஸ், அப்புறமா பருப்பு சாம்பார், முள்ளங்கி, கேரட் பீன்ஸ், முருங்கைக்காய் போட்ட பருப்பு சாம்பார், அப்புறமா ரசம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.